அடுத்த பேச்சாளராக.
டேலண்ட், மல்டி டேலண்ட்னு சொல்ற மாதிரி எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர், ஆய்வாளர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு என்ன பிடிச்சது, சரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு உங்களை பத்தி பேசுறது. அது அந்த யூடியூப்ல பார்த்தோம், நான் எல்லாத்தையும் என்னால இன்னும் பார்த்து முடிக்கல. நானு பார்த்தோம்னா எல்லா டாபிக் பத்தியும் பேசுறாங்க. இலக்கியத்தை பத்தி பேசுறாங்க, வரலாறு பத்தி பேசுறாங்க, ஆன்மீகத்தை பத்தி பேசுறாங்க. திடீர்னு ஒரு ஆண் ஆண் குழந்தைகளுக்கு ஏன் மூக்குத்தி குத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். இப்படி எல்லா விஷயத்தை பத்தியும் பேசி ஒரு பெரிய என்சைக்ளோபீடியா மாதிரி, எனக்கு அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு, என்சைக்ளோபீடியா மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு, இவ்வளோ பேர் இருக்கீங்க, அவங்க கூடயே பயணிச்ச ஐயாலாம் சொன்னாங்க, நாற்பது வருஷமா கூடயே இருக்காங்க. தமிழாசிரியர்கள் அவ்வளோ சிறப்பாக சொல்லிட்டாங்க. வரவேற்புரை சொல்லும்போது அவரோட லைஃப் ஹிஸ்டரியே சொல்லி இவ்வளவு சிறப்புகளையும் நீங்க தெரிஞ்சவங்க உங்ககிட்ட வந்து நான் என்ன சொல்றது, ஒரு திருநெல்வேலியில போய் என்னோட அல்வா ரொம்ப நல்லா இருக்கும், நான் புதுசா ஒரு அல்வா கடை போட போறேன், எல்லாரும் என்கிட்ட வந்து அல்வா வாங்குங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா அது எவ்வளவு ஒரு அபத்தமானதோ அது மாதிரிதான் ஐயா அவர்களை பற்றி உங்ககிட்ட நான் பேசுறது இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அந்த செய்திகளை எல்லாம் அவங்களுடைய சாதனைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு என்னுடைய ஃபீலிங்ஸ், என்னுடைய இமோஷன்ஸ் இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ரெண்டு ரெண்டு வரியில மட்டும் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். முதன்முறையாக அவங்களை சந்திச்சது நான் கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடந்த அந்த புத்தக பரிசளிப்பு விழாவில தான் பார்த்தேன். அப்படி ஒரு ஆக்டிவ், இப்படி இந்த வயசுல இப்படி இருக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அதுக்கு பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு இருக்கும், நான் மறுக்கல. ஆனாலும் அந்த மேடையிலையும் சரி, அங்கிருந்து திடீர்னு போலீஸ்ல இருந்து ஊர்வலத்துக்கு தடை சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் அவங்க பட்ட அந்த இமோஷன்ஸ், அந்த நாட்டுப்பற்று, அவங்க அதை பத்தி எல்லாம் பேசின அந்த பேட்ரியட்டிசம் இதெல்லாம் பத்தி பேசினது, அந்த ஒரு ஸ்டேஜை வந்து அவ்வளோ பெரிய ஸ்டேஜை ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவங்க கையில தாங்கி பிடிச்சி, ஏன்னா இந்த இவ்வளவு ஒரு இடத்துக்கு கடந்து வந்த பிறகு அவங்க அந்த கீழே இறங்கி அந்த டவுன் டு எர்த்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறங்கி பேசணும் அப்படிங்கிற அந்த மாதிரி இறங்கி வேலை பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. அவங்க ஒரு கண்ணசைச்சா போதும், அதை செய்யறதுக்கு கம்பத்துல இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஆனாலும் கூட அவங்க ஒரு இன்வால்மெண்ட்டோட இறங்கி அந்த பார்த்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நிறைய பரிசளிப்பு விழாக்கள்ல நான் கலந்துட்டு இருக்கேன். கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த நல்லாசிரியர் விருது வாங்க போகும்போது கூட முதல்லயே சொல்லிடுவாங்க, இப்படி வரணும், முதல்ல ஒரு ரிஹர்சல் வேற நடக்கும், இப்படி வரணும், இங்க வரணும், இப்படி பார்த்து சிரிக்கணும், ஒரு நிமிஷம் நிக்கணும், அப்படியே இப்படி போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இயல்பா, எப்படி ஒரு நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு கல்யாணம் நடக்கும்போது எப்படி இருக்கும், எந்த ரிஹர்சல் இல்லாம அப்படி அந்தந்த நிமிஷம் நடந்துகிட்டே இருக்கும். அதே போல அந்த நிகழ்வானது என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. இப்படி உண்மையிலே சொல்றேன், எத்தனை மேடைகளில் ஏறி இருந்தாலும் நான் அந்த ஆகஸ்ட் போ கடந்த ஆகஸ்ட் பதினைந்து அன்று நான் பார்த்த விழா வந்து ஒரு என்னுடைய மனசுல என்னுடைய வாழ்நாளின் இறுதி நாள் வரைக்கும் கூட மறக்க முடியாதுன்னு சொல்லலாம். நான் அதை முடிச்சுட்டு போய் ஒரு பத்து பேர்கிட்டயாவது அன்னைக்கே நான் சொல்லியிருப்பேன். முதல்ல பப்ளிஷர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி ஒரு விழா என்னோட, ஏன்னா என்னோட புத்தகத்தை அனுப்புனது எனக்கே தெரியாது. திடீர்னு நாங்கள் பப்ளிஷர்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களுடைய புத்தகத்துக்கு பரிசு கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க. நான் அனுப்பவே இல்லையே. நான் பொதுவாக புத்தகங்கள் வந்து இதுக்கு வந்து அனுப்புறது கிடையாது, நான் அனுப்பவே இல்லையே அப்படின்னு சொன்னேன். இல்லை, நாங்கள் தான் அனுப்பணும், பப்ளிஷர்ஸ் அனுப்பணும், இது ரொம்ப சிறப்பாக இருக்கும், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன், எப்படி இருந்துச்சு, நான் உள்ளே வந்ததுலேருந்து போனது வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கு பிறகு என்னோட ஃப்ரெண்ட்ஸு அந்த ஒரு நாள் நைட்டுலேயே ஒரு பத்து பேருக்கு நான் ஃபோன் பண்ணியிருப்பேன். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நான் போகிற இடத்துல ஃபுல்லாக சொல்லிட்டு வரேன். ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விழாவாக அது இருந்தது. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன். நானூற்றி பதிமூணாவது விழான்னு போட்டிருக்காங்க, மேடைன்னு போட்டிருக்காங்க. அப்ப எத்தனை இவ்வளவு பெரிய இதுக்கு அவங்க வரணும்னா, அந்த இலக்கிய பேரவை வரணும்னா அந்த பொறுப்பாளர்களுடைய கடின உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட முடியுது. என்ன என்னால் அவங்கள பற்றி சொல்ல நிறைய இல்லாட்டினாலும் கூட அந்த நூலை பற்றி எனக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த தலைப்பு வரலாற்றில் பொய்யும் புரட்டுகளும், நிறைய வரலாறு அப்படிதான் இருக்குது. ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு அவர்களை ஆண்களுடைய வரலாறு மட்டும் சொல்லக்கூடியதா இருக்கிறதால நிறைய பொய்யும் புரட்டுகளும் தான் இருக்கு. ரொம்ப ஆர்வத்தோட உங்களை மாதிரியே நான் அந்த நூலை படிப்பதற்கு ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன். என்னுடைய மனம் நிறைந்து இதயம் கனிந்து ஐயா அவர்களை, பாரதன் ஐயா அவர்களை நெடுங்காலம் வாழ வேண்டும், எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். உங்களை பார்த்து அந்த உத்வேகத்தை உங்களுடைய ஆக்டிவிட்டி, நீங்க ஒரு நாளைக்கு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரமான உழைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த உங்களை பார்க்க பார்க்க எங்களுக்கு ஒரு சார்ஜ் ஏறிட்டு போற மாதிரி, நான் ஒரு விழாக்கு இங்க வந்துட்டு போனேன்னா எனக்கே சார்ஜ் ஏறின மாதிரி இருக்கும். ரொம்ப மனசு சோர்வா இருக்கும் போதோ இல்ல நிறைய ஒர்க் பண்றோமே அப்படின்னு ரொம்ப மன ரொம்ப டவுன் ஆகும்போது இவங்களை தான் நினைச்சுக்கிடுவேன். ஆனா அவங்க அவ்வளோ வேலை பார்க்கும்போது, வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா அவ்வளோ வேலை பார்க்கும்போது நம்மளால ஏன் முடியாது அப்படின்னு என்னை போல பலருக்கும் நீங்க வந்து ஒரு உத்வேகமா இருக்கீங்க. மனம் நிறைந்து இதயம் கனிந்து நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். இது போன்ற பல பல இளைஞர்களை உருவாக்க வேண்டும். உங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இந்த இலக்கிய பேரவை என்றென்றும் தழைத்து செழித்து பல்வேறு இலக்கிய ஆர்வலர்களை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ரமாதேவி ரத்தினம் ரத்தினசாமி அவர்களுக்கு நம்முடைய ஆதி சஞ்சனகிரி மகளிர் கல்லூரியினுடைய பேராசிரியை காயத்ரி அவர்கள் இந்த உயிர் வவ்வால் என்கின்ற நூலை பரிசளிக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். கவிஞர் பாரதன் முன்னெடுத்து வரும் தமிழ் பண்பு சமூக பணியும் குறித்து தனியார் அடுத்த பேச்சாளராக.